ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரோமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா, முக்கியமாக வந்து இந்த கௌதமும் இந்த இலக்கியாவும் நேர்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்துக்காக நிறைய வந்து பாடுபட்டாங்க. ஆனால் என்ன ஆச்சுனாக்கா, அவங்களுக்கு நேர்மையாக இருந்து வந்து யாருமே வந்து ஹெல்ப் பண்ணதும் கிடையாது, யாரும் வந்து சப்போர்ட் பண்ணதும் கிடையாது. ஏன்னா இந்த இலக்கியா, அதாவது இந்த அஞ்சலியும் சரி இந்த இலக்கியாவும் சில பல உண்மையெல்லாம் வந்து சொல்லியிருந்தா இவ்வளோ பிரச்சனைலாம் வந்திருக்காது. இந்த கௌதமுக்கு தெரியாத பண்ணி பண்ணி என்ன பண்ணாங்கனாக்கா, அவங்களே வந்து ஒவ்வொரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கௌதம் தான் வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறதா இருக்குது. தேவையில்லாத விஷயத்தில் மூக்க நுழைச்சி தானாக வந்து தான் பிரச்சனையில் போயிட்டு வந்து மாட்டிக்கிறாங்கன்னு கூட வந்து சொல்லலாம். சரி, இந்த டைமில் இந்த ஜானுக்காக போயிட்டு இவ கர்ப்பமாக இருக்காளா இல்லையான்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக இவங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஓகே, எல்லாமே வந்து பரவாயில்ல. ஆனால் இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஜெயில் கழித்துன்றது யாருடான்னு வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம இலக்கியா தான். சரி, ஒரு வேளை இப்போ இந்த அஞ்சலி வந்து என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, ஒவ்வொரு டைமும் வந்து உண்மையை சொல்லும் போதெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, உண்மை தெரியும் போதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, பணத்தை கொடுத்து வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா இந்த அஞ்சலி வந்து இலக்கியா வந்து உள்ளே வைக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயத்த வந்து பண்ணாங்க. சரி, இந்த ஒரு டைமில் வந்து கோர்ட்லேயும் வந்து சொல்லிட்டாங்க. இப்போ அவளை வந்து செக் பண்ணணும், செக் பண்ணி வந்து அவள் கர்ப்பமாக இருக்காளா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து தெரியணும் அப்படின்றதுக்காக எப்படியோ ஒரு வழியாக வந்து இந்த விஷயத்துக்கு இப்போ தாண்டா வந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஆர்வமாக வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த ஒரு டைமில் தான் வந்து இந்த அஞ்சலி எஸ்எஸ்கேகேல வந்து சொல்லிவிட்டு நம்ம முன்னாடியே வந்து என்ன பண்ணணும்னாக்கா பணத்தை வந்து கொடுத்து டாக்டரை வந்து நம்ம கைக்குள்ளே போட்டு வச்சுக்கணும். அப்போ தான் வந்து என்ன ஆகும்னாக்கா நம்ம தப்பிப்போம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் சுற்றி போலீஸும் இந்த கார்த்திக்கு இந்த கௌதம் இந்த இலக்கியா வந்து கூடயே போயிட்டு ஹாஸ்பிட்டலே நின்றுனால என்ன ஆச்சுனாக்கா அவங்களால எந்த ஒரு விஷயமும் வந்து பண்ண முடியறதில்ல. முக்கியமாக வந்து இந்த அஞ்சலிக்கு இந்த ஒரு விஷயம் தேவை தான் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். சரி, ரிப்போர்ட் எல்லாமே வந்து செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் வந்து இவங்க கர்ப்பமாக இல்லைன்ற ஒரு விஷயம் வந்து தெரியுது. தெரிஞ்சது என்ன பண்ணுறாங்கனாக்கா போலீஸும் வந்து என்ன பண்ணுறாங்க, இவளை பிடிச்சின்னு போயிட்டு வந்து உள்ளே வந்து போட்டுடுறாங்க. இப்போ கார்த்திக் வந்து சொல்கிறாரு, சரி நீங்கள் சொன்னது எல்லாமே உண்மைதான், என் பொண்டாட்டி இந்த மாதிரி ஒரு துரோகத்தை பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அண்ணா, நீங்கள் தான் வந்து என் கண்ணை திறந்து வச்சிட்டீங்க, இப்போ தான் வந்து இவளோட தண்டவாளம்லாம் வந்து எனக்கு புரியுது அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு சொல்லும் போதே வந்து நீ கேட்கல கார்த்திக், என்ன தான் வந்து உன் பொண்டாட்டி மேலே பாசமாக இருந்தாலும் இவ்வளோ மூட நம்பிக்கையெல்லாம் வந்து இருந்தால் வந்து நீ ஒரு முட்டாள் தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சொன்னதுமே வந்து நம்ம கார்த்திக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு வந்து தெரியல. இந்த நேரத்தில் நான் இப்போ அவளை வந்து கொன்னுறணும் போல் இருக்குது, நான் அவளை சும்மா விட போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவள் கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் வந்து கௌதம் சொல்கிறாரு, கேட்க வேண்டிய நேரத்தில் நீ கேட்டிருந்தனாக்கா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கமா, நாங்கள் சொல்கிறத கொஞ்சமாக நம்பியிருந்தால் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமான்னு சொல்லி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. சரி, இந்த டைமில் வந்து நம்ம கார்த்திக் வந்து இந்த அஞ்சலியை வந்து போலீஸ் பிடிச்சின்னு போகிறத தடுக்காமல் நின்று வேடிக்கை பார்த்தார்ல, அது ரொம்ப சூப்பர் தான். இவரே வந்து ஏதாவது தண்டனை வந்து நம்ம அஞ்சலிக்கு வாங்கி தருவாரா மாட்டாரான்றதை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வீடியோ லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.